வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கோவில் காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம இட்லிக்கு மாவு அரைக்கும் போது 4 டம்ளர் புழுங்கலரிசி போடுவோம். அதில் 2 டம்ளர் பச்சரிசி, 2 டம்ளர் புழுங்கலரிசி சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. 1.75 டம்ளர் இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சி புளிக்க வச்சு மறுநாள் இந்த இட்லி ஊற்றலாம். மாவில் வந்து நீங்கள் கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணிவிடுங்க. ஒரு 6 மிளகு நல்லா தட்டி ஒன்று ரெண்டாக தட்டி அதையும் மாவில் சேர்த்துருங்க. ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு 8 துண்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை எல்லாத்தையுமே அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் தாளித்தம் செஞ்சு வதக்கி எடுத்துப்போம். இப்போ வந்து நான் நெய்யில் தான் இதில் முழுக்க முழுக்க செய்ய போகிறேன். நெய் வந்து 3 ஸ்பூன் விட்டுருக்கேன். இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு நல்லா தாளித்தமாகட்டும். கடலப்பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த காஞ்சிபுரம் இட்லியில் கேரட் வந்து நல்லா பொடியாக நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு வதங்கி எடுத்து கேரட்டு, இஞ்சி, பச்சை மிளகா 1 பொடியாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் பொன்னிறம் வரும், நல்லா வாசம் கொடுக்கும். முந்திரி இருந்தால் ஒரு 7-8 முந்திரி கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி இந்த நெய்யில் வறுத்து இட்லியில் போடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா பாதி பாதி 2ஆக கட் பண்ணி இல்லைன்னா 4ஆக கட் பண்ணி கூட நீங்கள் முந்திரியை ஆட் பண்ணலாம். நான் வந்து முந்திரி சேர்க்கலை. இதை நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ வதங்கெடுத்து இதை எல்லாத்தையுமே நான் மாவில் சேர்த்துட்றேன். எல்லாத்தையும் சேர்த்து மாவை நல்லா கலந்து கொடுங்க. மேலேயும் கீழேயும் வர மாதிரி நம்ம போட்ட பொருட்கள் அனைத்தையுமே மாவில் எல்லாத்துலேயுமே கலந்துடணும். அதுக்கு முன்னாடி இட்லி கொப்பரை நான் வந்து ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இட்லி தட்டில் நல்லா நெய்யை அப்ளை பண்ணிவிட்டு நான் இந்த இட்லியை ஊற்றிட்டேன். நான் நெய் அப்ளை பண்ணிட்டு இட்லி எல்லா தட்டிலையும் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றிட்ட பிறகு அந்த இட்லி மேலே கூட நீங்கள் ஒரு கேரட் துண்டு, முந்திரி அப்படி மேலே அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கூட வைக்கலாம். இப்போ நான் உள்ளே வச்சிட்டேன். வச்சிட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம். வெந்துடுது. ஒரு கத்தியோ இல்லை ஒரு ஸ்டிக் வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வரும். இப்போ நான் எடுத்துட்டேன். சுட சுட அருமையாக காஞ்சிபுரம் கோவில் காஞ்சிபுரம் இட்லி ரெடி ஆகிடுது. இட்லி வெந்த பிறகு கூட வறுத்த முந்திரியும் கேரட்டெல்லாம் நீங்கள் அந்த மேலே இட்லியில் உள்ளே ப்ரெஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்குது. முழுக்க முழுக்க நெய்யில் தான் இந்த இட்லி நான் செய்திருக்கேன். இதற்கு வந்து சூப்பராக காரசாரமாக ஒரு தேங்காய் சட்னியும் கடுகு சட்னியும் நான் வச்சுருக்கேன். கடுகு சட்னி எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன்.
கடுகு கார சட்னிக்கு கடுகு வந்து ஒரு ஸ்பூனு அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சுட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு பொரித்து எடுத்துட்டு அதில் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், அப்படி இல்லைன்னா சாம்பார் வெங்காயம் 10 எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து 4 பல் போட்டு நல்லா வறுத்துட்டு நீங்கள் அரைச்சிட்டு நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிதம் செய்யுங்க. அருமையாக சுவையாக நல்லாயிருக்கும். இந்த சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோவில் காஞ்சிபுரம் இட்லி கடுகு சட்னி காரசாரம் தேங்காய் சட்னியோட சுட சுட பரிமாறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. காஞ்சிபுரம் கோவில் காஞ்சிபுரம் இட்லி வந்து முழுக்க முழுக்க நெய்யில் தாங்க செய்யணும். அதுதான் இதோட ஸ்பெஷல். அது மட்டும் இல்லை, முந்திரி ஆட் பண்ணுங்கள். அதுதான் கோவில் காஞ்சிபுரம் இட்லிக்கு சுவை அதிகமாக கூட்டும். நன்றி.